Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் எதையெல்லாம் கடந்து வந்தேன் அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஷேர் பண்ணிக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். இப்போல்லாம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் மெசேஜஸ், கால்ஸ் எல்லாம் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா, எங்கள் பாப்பாவும் இப்படி தான் இருக்கா, நீங்கள் எப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் பாசிட்டிவாக தான் வந்து ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வைஷ்மாவுடைய கண்டிஷன் வேறு, அவங்களுடைய குழந்தையுடைய கண்டிஷன் வேறு. நம்ம டாக்டரும் கிடையாது, ஆனால் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், நம்பிக்கை கொடுக்கலாம். அந்த நம்பிக்கையை தான் நான் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் எப்படி இத்தனை வருஷம் கடந்து வந்தீங்க, என்னால் முடியல, பார்க்குறவங்களாம் வந்து என்ன நீ ஹாஸ்பிட்டல் பார்க்கலையா, ஹாஸ்பிட்டல் பிள்ளை எப்படியே விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுகிறாங்கக்கா, எனக்கு அழுகையாக வருது. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டோம், சொல்கிற பக்கம்லாம் போய் பார்த்துட்டோம், எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது வெளியாளுங்க யாருமே வந்து காயப்படுத்துறது இல்லைக்கா, ஆனால் சொந்தக்காரங்க ரொம்பவுமே காயப்படுத்துகிறாங்க. இந்த பிள்ளைய வந்து ஏன் வச்சுக்கிட்டு இருக்க, சாகடிச்சிட்டு வேற பிள்ளைய பெற்றுக்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி ரொம்பவுமே மனசு உடஞ்சி அழுதாங்க. மேபி வந்து சொல்கிறாங்க இல்லையா சொந்தக்காரங்க, அவங்க வேணா அவங்க குடும்பத்தில் இப்படி ஒரு புள்ள பிறந்து அவங்க வயிற்றுல இப்படி ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா அவங்க சாவடிச்சிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட மைண்ட் செட் இருக்குது. அதனால அவங்க வந்து அந்த குழந்தைய இந்த பூமி விட்டு அனுப்ப ரெடியா இருக்கலாம். ஆனா கடவுள் அப்படிப்பட்ட ஜென்மங்கள்கிட்ட குழந்தைய கொடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட ஜென்மங்கள்கிட்ட கடவுள் கண்டிப்பா குழந்தைய இப்படிப்பட்ட குழந்தைய கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குழந்தைய யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஸ்பெஷல் குழந்தை தான் தெரிஞ்சும் அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த பூமியில நல்லபடியா வளர்ப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அவங்களுக்கு வசதி இல்லைனாலும் சரி அவங்கள்ட்ட இந்த குழந்தைய கொடுப்பாங்க. அதனால அவங்க நல்லபடியா அந்த குழந்தைய முடிஞ்ச வரைக்கும் வந்து வளர்ப்பாங்க. ஓகே, ஹாஸ்பிட்டல் பாத்தியா இல்லையா, இந்த பிள்ளை இப்படியே வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களாம் என்ன கேட்குறாங்கக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஆறுதலை தான் நான் சொன்னேன். நானுமே இதை எல்லாத்தையுமே கடந்து வந்திருக்கேன். பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா இல்லையா, டாக்டர் என்ன சொன்னாங்க, அதை பார்த்தீங்கன்னா நக்கலாவும் கேட்பாங்க, குத்தலாவும் கேட்பாங்க, அக்கறையோடையும் கேட்பாங்க. இப்படி வந்து கேட்கறதுல 3 விதம் இருக்கு இல்லையா, அப்படி அப்படி கேட்குவாங்க. எல்லாம் கேட்குற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நின்று பதில் சொல்லி டாக்டர்கிட்ட பார்த்துட்டு தான் இருக்கோம், மாத்திரை கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவோம்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டாக்டர் என்னதான் சொன்னாங்க, சரியாகுமா சரியாகாதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எடுத்ததுமே சரியாகாது அப்படின்றத வந்து என்னால் சொல்ல முடியாது, சொல்லவும் இல்லை. நான் அவங்க வந்து மாத்திரை கொடுக்க சொல்லியிருக்காங்க அவ்வளோதான் சொல்லிடுவேன். ஏன்னா முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா நெகட்டிவிட்டி ஆயிடும், அப்படியே பாப்பா ஆயிடுவாளோ என்னவோன்னு சொல்லிட்டு சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மட்டுமே என்கிட்ட வந்து வச்சிருந்தேன். இன்ன வரைக்குமே அதே நம்பிக்கையோட தான் இருக்கேன். வைஷுமாக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அவளுக்கு இப்போ இருக்க கண்டிஷனுக்கு அவளுக்கு தெரப்பி தான் தேவைப்படுது. அவளுக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க, வைஷுமா வந்து இப்படி தான் இருப்பா, அவளுடைய கண்டிஷனுக்கு இன்னும் மெடிசன் கண்டுபிடிக்கப்படலை, அவளை வந்து சந்தோஷமா பத்திரமா நம்ம கூட இருக்கிற வரைக்கும் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபிசியோதெரப்பி பண்ணுறது மூலிமா அதாவது இன்னும் பிளாஸ்டிசிட்டி குழந்தை டைட்னஸ் அதிகமாகும், அவளுக்கு தெரப்பி தான் கொடுக்கணும். ஆனால் வந்து இப்போ இருக்க ஃபினான்சியல் சுச்சுவேஷனில் என்னால் அவுட் சைடு வந்து தெரப்பி கொடுக்க முடியல. அவங்க ஃபிசியோதெரப்பி சொல்லி கொடுத்ததை வந்து ஹோம் ட்ரைனிங் ப்ரோக்ராமை வீட்டில் இருந்தே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து வைஷுமாக்கு பத்தாது தான், வைஷுமாக்கு வந்து தெரப்பி தேவைப்படுது. அதுக்காக யாருக்கிட்டனா உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் எப்படி கேட்க, அதை எப்படி கேட்க, யார்கிட்ட கேட்கன்னு தெரியல. கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்கிறேன். ஓகே, கடவுள் கண்டிப்பாக வந்து கண் திறப்பார், கண்டிப்பாக வந்து எனக்கான வழிவாசலை அவர் திறந்து கொடுப்பாரு. இப்படி நிறைய பேர் கேட்க தான் சொல்லுவாங்க. கேட்குற அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. அவங்க ஒரு சிலர் நம்மளை நோகடிக்கணும் அப்படின்றதுக்காகவே கேட்பாங்க. தைரியமாக பதில் சொல்லிட்டு போங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு தான் இருக்கோம், மெடிசன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க வந்து இன்னும் வந்து எங்கள் பசங்க சரியாகாது அப்படின்னு சொல்லவே இல்லை. நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கையோட சொல்லுங்க. அவங்க வந்து நம்மளை குத்தலாக கேட்குறாங்க, நக்கலாக கேட்குறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து பதில் சொல்லாமலும் இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா அவங்கெல்லாம் நம்மளுடைய சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க, வெளியாளுங்களாக இருக்கவே இருக்க மாட்டாங்க. நானும் இது எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டேன். இப்போ அக்கடான்னு உக்காந்துருக்கேன். ஓகே, யார் என்ன பேசினாலும் எனக்கு தெரியும். என் பிள்ளைய நான் எந்த அளவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் காமிச்சேன், எந்த அளவுக்கு அவளை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது நமக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பெஷல் சைல்டோடைய பேரண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தைரியமாக இருங்க.
கண்டிப்பாக வந்து சயின்ஸில் ஏதாவது ஒரு மாற்றம் நடந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். இவங்களுக்கான மெடிசன் வந்து கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சி எல்லாரையும் சரி பண்ணிடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.